Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க Shiva Textiles கலெக்ஷன்ஸில் புது வரவா சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எப்பவுமே நம்ம vlogல பார்த்தீங்கன்னா புது வரவு சாரி தான் நம்ம காமிப்போம். ஸோ பேஸ்கெட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே நிறைய பேஸ்கெட் இருக்குது, நான் ஒன்றும் எண்ணி பார்க்கல. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைவ் போட்டிருந்தோம், அதுலேயும் கூட நம்மளால எண்ண முடியல, கொஞ்சம் தான் நம்மளால் பேச முடிஞ்சுது. ஸோ பரவாயில்ல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் புது வரவு சாரீஸ் நம்ம பார்க்க போகிற பேஸ்கெட் கலெக்ஷனில். ஸோ நல்லா டிஜிட்டல் பிரிண்டோட இது பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த டிசைன் வந்து அப்படியே போகுங்க, அந்த கலர் வந்து அப்படியே மேலே போகுது. அப்படியே த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ புதுசாக வந்திருக்கிற இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ பனாரசியில் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபராகவும் உங்களுக்கு இந்த ஃப்ளார் ஃப்ளாரல் வந்து டிசைன்லேயும் உங்களுக்கு அதே மாதிரி ஏரோப்ளேன் டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்டோட ரெயின்போ கலெக்ஷன்ஸ், ரெயின்போ கலெக்ஷன்ஸும் கூட சொல்லலாம். ஸோ ரெயின்போ கூட நம்மளுக்கு இப்படி ஆர்ச் வந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ செம சூப்பரான சாரீஸுங்க. புது வரவா பனாரசி சில்க் சாரீஸில் இப்போ இந்த கலெக்ஷன் தான் வந்திருக்குது. ஸோ அருமையாக இருக்குங்க. அடுத்த சாரீ கலெக்ஷன் பேஸ்கெட் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டிஷ்யூவில் நல்லா பார்டர் வச்ச மாதிரி டிஷ்யூ கலெக்ஷன்ஸாக சில பேஸ்கெட்டில் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் நல்லா இது வந்து சாஃப்டி டிஷ்யூ அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா டூபியான் டிஷ்யூவும் இருக்குது. ஸோ அதுவும் கூட நான் காமிப்பேன். பக்கத்தால் பக்கத்தால் நம்மளுக்கு ஒரு ரெண்டு பேஸ்கெட் இருக்குது பாருங்க. இந்த பேஸ்கெட்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், ஸோ அந்த பேஸ்கெட்ல இந்த மாதிரி. ஸோ தாளம்பூ டிசைன்ல உங்களுக்கு எவ்வளோ அழகான கலெக்ஷன் நான் கொடுத்துருக்குறாங்க. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. இதுல வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்டருமே அந்த தாளம்பூ டிசைனுமே அவ்வளோ அழகா இருந்தது. ஸோ அருமையா இருந்ததுங்க. அது உன்னி கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்றேன். அதுக்குள்ள இது இப்போ ஒரு பார்ட்டி காமிச்சிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தது. நல்லா அது வந்து பிரைடல் கலெக்ஷன் மாதிரியே இருந்தது. கலரும் அதே மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு டூபியான் டிஷ்யூ நல்லா இருக்குங்க. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த கலெக்ஷன் நல்லா இருக்குங்க. ஸோ நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்குது பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த மாங்காய் பிஞ்சு கலர், ரெண்டு ராணி பிங்க்கும் பீச்சும் கலந்து சேர்ந்த மாதிரி, இது வந்து டார்க் க்ரீன் லைட் க்ரீன் சேர்ந்த மாதிரி, சாண்டில் இந்த மாதிரி வர கலெக்ஷன்ஸில் நம்மளுக்கு இதெல்லாம் இருக்குங்க.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதுசாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. புது கலெக்ஷன் மட்டும்தான் இதில் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இது பாருங்களேன் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இந்த கோல்டன் கலர் நான் பார்த்துட்டு இருந்தது நல்லா இருந்தது. அடுத்தது இந்த ஒரு காட்டன் இதில் இருந்ததுங்க. நல்லா இந்த டிஷ்யூ காட்டன் சொன்னாங்க. பாடி ஃபுல்லாக இந்த வேவ் வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்டர் இருக்குது, அப்படியே மேலே வரும்போது வேவ் வந்த மாதிரி எவ்வளோ அழகான கலெக்ஷனாக இந்த இதுக்குள்ளார நம்ம தேடி தேடி எடுக்கிறாங்க. ஸோ ரேட் வைஸ்லேயும் பட்ஜெட்டபுளாக சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க இந்த கலெக்ஷன். ஸோ இது சீக்கிரம் முடிஞ்சிருக்க மாட்டிருக்குது. தேடி எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது அந்த கலெக்ஷன் வந்து கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு. ஸோ அடுத்து பேஸ்கெட் போயிடலான்னு பாருங்கள். நீங்களே பார்க்கும்போது ஒரு ரோன்னா எத்தனை பேஸ்கெட் கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கணுன்னா பார்த்துட்டே இருக்கலாம். எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு இப்படி இளம்பிள்ளை சாரீ மாதிரி, அந்த விசிறி மடிப்பு சாஃப்டி சாரீ மாதிரி இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் இதுவும் இருக்குது. ஸோ காலையிலேயே நேரத்துலேயே போனச்சுக்கு இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுதுங்க. ரஷ் இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. எந்த பேஸ்கெட் எங்கே பார்க்குறேன்னே தெரியாது. ஸோ இப்படி நகருக்குள்ளார செல்ஃபோன் தட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளால ஷூட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் நேரத்தில் போனச்சுக்கு அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு எலிஜிபிளாக இருந்தது. நல்லாயிருக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே. இப்போ புது வரவாக வந்திருக்கிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதுதான் ஹைலைட்டான சாரீங்க. முந்நூறு ரூபாங்க இந்த சாரீங்க. பட்ஜெட்டபிளில் முந்நூறு ரூபாய்க்கு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் பார்க்கலாம். உள்ள என்ட்ரன்ஸில் வரும்போது கொஞ்சம் ரெண்டு பேஸ்கெட் தள்ளி ஒரு தூண் கட்ட இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க இந்த தூண் பக்கத்தால். ஸோ முந்நூறு ரூபாய்க்கு இங்கே எப்பவுமே முந்நூறு ரூபாய்க்கு சாரீ இருக்குங்க. ஸோ தேட வேண்டியதில்லை. ஸோ நல்லா இருக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க. டிசைன்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்படியே வந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த கேபினுக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு இருக்கு. ஸோ முந்நூறுரூபா பட்ஜெட்டபிள் சாரீஸ் வேணும்னா நீங்கள் அந்த பேஸ்கெட் போய்க்கலாம். ஸோ அடுத்தது இதில் வந்து சிந்தட்டிக்கு ப்ளவுஸ் அட்டாச்சோட வருது பாருங்க. இந்த சில்பா சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாரீங்க. ப்ளவுஸ் தனியாக சாரீ வேற அந்த மாதிரி இருக்கும். நல்லா இருந்தது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து ஆரம்பித்து இந்த பேஸ்கெட்டில் இருக்குது. இந்த புது வரவாக வந்திருக்கிற சிந்தட்டிக்லேயே. ஸோ அடுத்தது இதுதாங்க ஹைலைட்டு, பலாட்டி சாரீ அப்படின்னு வந்திருக்குது. பலாட்டி சாரீ அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா தசர் மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஸோ பட்ஜெட்டபிள் தான் இருந்தது. நான் ஷார்ட்ஸும் கூட இதில் நான் போட்டிருந்தேனுங்க. இது பட்ஜெட்டபிளில் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கு. தசர் வேற, பலாட்டி சாரீ வேறங்க. உண்மையிலுமே அதை வந்து பார்க்கும்போது ஃபோர் நைன்டி நைனு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது கண்டிப்பாக.
ஸோ பல்லாட்டி சாரீ ஹைலைட்னா இது முந்நூற்றி தொண்ணூற்றி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு. ஸோ முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு இது ஒரு ஹைலைட்டுங்க. ஸோ பட்டுப்போல் மின்னும் சாரீ. அடுத்தது பார்த்தோம்னா பட்ஜெட்டாக நம்ம ஆஃபீஸ் வேருக்கு இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக கட்டணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ஆப்ஷன் போய்க்கலாம். டூ செவன்ட்டிக்குங்க. கொஞ்சம் நல்லா குவாலிட்டி வைஸ் இது நல்லா இருந்தது. அந்த நூற்றி தொண்ணூற்றொம்பது நூற்றி ஐம்பதுக்கெல்லாம் நம்மளுக்கு அந்த என்ன சீரியல் சாரீ கொடுக்குறாங்கல்ல, பாண்டியன் ஸ்டோர் சாரீ மாதிரியெல்லாம் இருக்காது. டூ செவன்ட்டிக்கு நல்லா துவைச்சு கட்டலாம், இழுத்து இழுத்து கட்டலாங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. பார்டர் வைஸ்லேயும் நல்லா இருக்குது. டூ செவன்ட்டிக்கு இதில் கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து புதுசு புதுசாக வந்திருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புது புது கலெக்ஷன்ஸாக வந்திருக்குது. இது பார்டர் பார்த்துருப்பீங்க, இந்த சாரீ பார்த்துருப்பீங்க. இதனுடைய ரேட்டும் பாருங்க, ஜஸ்ட் டூ நைன்ட்டிக்குன்னா நம்புவாங்களா யாராச்சும்? அவ்வளோ நல்ல சாரீங்க, டூ நைன்ட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த தடவை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பீட் அடிக்குதுங்க. இது பாருங்க, முந்நூறு ரூபாய் தான் வருது. நல்ல காட்டன், கீழே உங்களுக்கு நூல் நூல் பார்டர் மாதிரி வருது. நூல் பார்டர் வேண்டாட்டி ஜரி பார்டர் மாதிரியும் இருக்குது. நல்ல காட்டனுங்க, நல்ல காட்டனுங்க. ஏன்னா கரிஷ்மா காட்டன் மாதிரியே வர்ற நல்லா திக்காக வரும். அதுவும் கூட பேப்பராட்டம் வரும். இது திக்காக வர ஒரு நல்ல காட்டன் முந்நூறு ரூபாய்க்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ புது வரவா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, முந்நூறு ரூபாய் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. இந்த தடவை வந்து நல்லா இருந்ததுங்க. ஸோ அதனால தான் நான் வந்து எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டணுங்கிறதுனால நாலு நாளா நாலு நாளாக திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருக்கிறேன். முந்நூறு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு காட்டன். கலரெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கலரெல்லாம். நான் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக காமிச்சிட்டு இருக்கிறேன்னா பார்க்குற உங்களுக்கும் எடுத்து போயிடும், பேசுகிற எனக்கும் வாய் வலிச்சு போயிடும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். டூ ஃபிஃப்டிக்கு பாருங்க. பாண்டியன் ஸ்டோர் சொன்னலைங்க டூ ஃபிஃப்டி. அதில் கொஞ்சம் நல்ல திக்னஸ் உள்ள மெட்டீரியல் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தாராளமாக இதில் நீங்கள் எடுக்கலாம். நான் இப்போ காமிச்சது எல்லாமே டூ ஃபிஃப்டி தான் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே.
அடுத்தது பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் புது வரவு கலெக்ஷனுங்க. ஸோ இது நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா நான் இப்ப காமிக்கிறது பாருங்க, இந்த saree வந்து இப்போ புதுசா டிஜிட்டல் பிரிண்டோட அழகழகான காம்பினேஷன்ஸோட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பேர் கேட்கலான்னா அந்த பொண்ணு வெளியே போயிருச்சு, நம்மளே பேர் வச்சிடலாமாட்டு இருக்குது. புது வரவா இருந்ததுங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, செம சூப்பரா இருக்கும். வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குர்தி கலெக்ஷன் காமிச்சிருக்கிறேன், அள்ளிட்டு போயிருவீங்க. அந்த மாதிரி குர்தி கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கிறேங்க இந்த vlogல. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த சாரியினுடைய காம்பினேஷன் பாருங்க. டார்க் கலர்ல பார்டர் வந்திருக்குது, லைட் கலர்ல பார்டர் வந்திருக்கு. இதுக்கப்புறம் வர்ற சாரீ செமையா இருந்தது. அது நான் ஷார்ட்ஸ்லயும் கூட நான் இந்த இந்த செக்ஷன்ல இருந்து நான் போட்டிருக்கிறேன். உண்மையாலுமே அதெல்லாம் சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். ஆடி வராதுக்கு முன்னையே நம்மளுக்கு இப்படி ஒரு கலெக்ஷனா அப்படின்னு பார்த்தோம்னா அள்ளிட்டு போற அளவுக்கு ஆடியே தேவையில்லையா இருக்குது, நம்மளுக்கு அள்ளிட்டு போயிடலாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதை தான் நான் சொன்னேனுங்க. அவ்வளோ சூப்பரான சாரீங்க, புது வரவா வந்திருக்குதுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ அதே ஃபேப்ரிக் தான் ஃபோர் ஃபிஃப்டியோட ஃபேப்ரிக்ல பாருங்க, தாளம்பூ டிசைன்ல இந்த சாரீ நான் பிரிச்சே உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல காமிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே இதனுடைய வியூ பார்க்கும்போது நீங்க அள்ளிடுவீங்க. ஸோ ஷார்ட்ஸை நீங்க போய் பாருங்க. Shiva Textiles ஷார்ட்ஸ்ல இந்த சாரீ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். சிங்கிள் ஹேண்டாவே தான் நம்ம எடுத்து போட வேண்டியதா இருக்குது. அங்க நிக்கிறாங்க, ஆனா நம்மளுக்கு காமிக்க மாட்டாங்க. என்னோட ஒரு கையில நான் ஷூட் பண்ணிட்டு இன்னொரு கையில தான் நான் அவங்களுக்கு வேண்டி நான் இந்த ஃபேப்ரிக் காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த காமிக்கணும்னு நினைச்சானா அவங்க வந்து ஷார்ட்ஸுக்கு மட்டும்தான் ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நின்னுக்குவாங்க. அப்புறம் வீடியோ நான் ஷூட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ நீங்க ஷார்ட்ஸை நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கினுடைய ஃபுல் வியூ அங்கே இருக்கும். இல்லைனாலும் நீங்க பாத்துக்கலாம். பாருங்க, இதுதான் பாடி, மேல கருப்பு அந்த ஆஷ் கலர் வர்றது பாடி, கீழே வந்து பார்டரு. அப்புறம் குவாலிட்டி வைஸ்ல நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இந்த ஷார்ட்ஸ்குள்ளார போய் பாருங்க. இதெல்லாம் சூப்பரா இருந்தது. ஃபோர் ஃபிஃப்டி அண்டர் பட்ஜெட் ரேஞ்சுக்குள்ளார தான் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த தடவை வந்து உண்மையிலுமே வாவ் கலெக்ஷனா சொல்லலாங்க. ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ஆடிக்கு போய் அது இதுன்னு எடுக்கிறதுக்கு புது கலெக்ஷன்ஸா எடுக்கலாம், அதுக்கு முன்னாடியே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க போய் எடுத்துக்கலாம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு உருட்டு உருட்டியாச்சுங்க. மணிப்பூரி சாரி கடைசியில் அந்த லாஸ்ட் கேபின் வந்திருக்கிறேன். ஒரு லைன் தான் நான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு லைன் தான் இருக்குது. ஸோ இன்னொரு லைன் பார்க்கலான்னா அதெல்லாம் நிறைய இருக்குதுங்க பார்க்கணும்னா. ஸோ ஒரு லைனுக்கு தான் இத்தனை கலெக்ஷன்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். குர்தீஸ் கலெக்ஷன் நான் காமிச்சிருக்கிறேனுங்க. உண்மையிலுமே வாவ் சொல்லாங்க. இது ஒரு புது டைப் ஆஃப் சாரீ. உண்மையிலுமே இது வந்து லெனின் கூட வந்தது. நடுவில் நடுவில் நம்மளுக்கு வந்து லைன் கொடுத்துருக்குறாங்க. இது பேர் என்னமோ சொன்னாங்க, நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தது சூப்பராக இருக்குது. இந்த சாரியுமே புது வரவு சாரீ தான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம என்ன விளாக் பார்க்கலாம் அப்படிங்கிறது சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து உங்களுக்கு தே என்ன தேவைப்படுதோ சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். ஸோ ஆடி வரனால நிறைய பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல. அப்படி வந்து ஏதாச்சும் நான் ஆடியில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாலாம் இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து இது புது வரவாக இருந்தது. இது புது வரவாக இருக்கும்போது பாருங்க, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம். ஸோ அடுத்து நம்ம அடுத்தது பார்க்கலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த குர்தி கலெக்ஷனுங்க. உண்மையிலுமே இது வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கோ என்னமோ தான் வச்சுருந்தாங்க, த்ரீ ஃபிஃப்டிக்கு. இது ஓப்பன் பண்ணியே நான் காமிக்கிறேனுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதனுடைய ஷாலு, இதனுடைய மெட்டீரியல் உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குங்க. இதே இதில் நான் உண்மையுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக காமிச்சிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாலுக்கே கொடுக்கணும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே இரநூறுபா அப்போல்லாம் ஷாலுங்க. அது அப்போ பார்த்தோன்னா இந்த மாதிரி ஷாலுக்கெல்லாம் உண்மையுமே நல்லதாக கொடுக்கணும். நல்ல குவாலிட்டி வைஸில் சாஃப்டாக இருந்தது. காணா மூணா நல்லா இல்லைங்க, கொஞ்சம் நல்லா ப்ரொக்கைல்டாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிக்கு நல்லா இருக்குங்க. மெட்டீரியல் வைஸ் இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் லேண்ட்லைன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். எதுவாக இருந்தாலும் இந்த லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் பூரா கிடைக்குங்க.
ஸோ அடுத்தது பாருங்க, இது கேட்லாக் பீஸாக இருந்தது. இந்த கேட்லாக்ல எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கு. ஸோ நான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா பில்லை திருப்பி பார்த்தா தான் தெரியுது இதனுடைய ரேட்டு நூற்றி தொண்ணூறு ரூபாய் தாங்க. நூற்றி தொண்ணூறு ரூபாயா அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. ஷால் ஆகட்டும் இந்த மெட்டீரியல் ஆகட்டும் சூப்பராக இருக்குது. தாராளமாக பிக் பண்ணலாம் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு. தேடு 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 தேடுன்னு தேடினா நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளே இருந்துங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.